வணக்கம், Muppadai Training Academy. இப்போ வந்து நம்ம என்ன கிளாஸ் பார்க்க போறோம்னா லாங் ஜம்ப் கிளாஸ் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மொத்தம் ஒரு ஆறு பேசிக் ஸ்கில் இருக்குது. ஓகேங்களா? அந்த ஆறு ஸ்கில்லை கற்றுக்கிட்டீங்கன்னா லாங் ஜம்ப் உங்களுக்கு இம்ப்ரூவ். ஒரு ஆறு ஸ்கில் பார்க்குறோம். ஓகேவா? பேசிக் ஸ்கில் தான் எல்லாமே. ஓகேவா? இந்த ஆறு ஸ்கில் நீங்கள் வந்து நீங்கள் கற்றுக்கும் போது உங்களுக்கு ஒரு கரெக்டான ஒரு லாங் ஜம்ப் வந்து நீங்கள் வந்து ஃபவுல் இல்லாமல் வந்து நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஓகேங்களா? மொதல் ஒரு ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா short approach improve the take off position. ஓகேவா? அப்படி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஸ்டெப்பை வச்சு டேக் ஆஃப் பொசிஷனை கற்றுக்குறீங்க. ரொம்ப நம்ம வந்து லாங்லேருந்து ஓடி வருவோம், ஒரே ஒரு பொசிஷன் வந்து டேக் ஆஃப் எடுத்து நம்ம லேண்டிங் ஆகிறோம். ஓகேவா? அப்போ ஷார்ட்டாக சின்ன சின்ன ஸ்டெப்பாக வந்து நீங்கள் டேக் ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு அனுபவம் இருக்கும். டேக் ஆஃபில் ஃபவுல் பண்ணாமல் இருக்கும், ஃபவுல் பண்ணாமல் இருக்கலாம். அதே டேக் ஆஃபில் ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். ஓகேவா? டேக் ஆஃப் இப்படி தான் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது நல்ல ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். டேக் ஆஃப் லெக் நம்ம வந்து என்ன, இப்போ இது வந்து டேக் ஆஃப் லெக்னா பவர் லெக்குன்னு சொல்கிறோமா, அது அடுத்து இன்னொன்று வந்து ஃப்ரீ லெக், ஆப்போசிட்டாக இருக்க ஃப்ரீ லெக். நம்ம டேக் ஆஃப் எடுத்துகிட்டு ஆப்போசிட் தூக்குறது வந்து ஃப்ரீ லெக். ஓகேவா? ஃப்ரீ லெக் இருக்கும்போது நீங்கள் வந்து ஃப்ரீ லெக் வந்து ஆட்டோமேட்டிக்காக வரணும். நீங்கள் டேக் ஆஃப் டேக் ஆஃப் எடுக்கிறீங்க, ஃப்ரீ லெக் வந்து ஆப்போசிட்டாக உங்களுக்கு அதுவே வரணும், கூட வரணும். ஃப்ரீ லெக்கு நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ வந்து short approach improve the take off position. Okay, அதை நான் டெமோ பா சொல்கிறேன். டெமோ பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, மொத்தம் ஒரு ஆறு ஸ்டெப் இருக்குது. ஆறு ஸ்டெப்பு பண்ணிட்டீங்கன்னா லாங் ஜம்ப் உங்களுக்கு பர்ஃபெக்டாக நாலரை மீட்டர் கன்ஃபார்ம் கேரண்டியாக வந்துடும். ஓகேவா? ஸ்கில்லை கற்றுக்காமல் நீங்கள் வந்து நீங்கள் லாங் ஜம்ப் ட்ரை பண்ணும்போது ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் எதுவுமே சரி பண்ண முடியாது. இப்போ அங்கேருந்து தாண்டுறீங்க, கோச் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா நீங்கள் வந்து தாண்டும் போது கையை தூக்கணும், காலை தூக்கணும், ஓகே, பாடி பெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து உங்களால் வந்து செய்ய முடியாது. தனித்தனியாக உடம்பு பெண்ட் பண்ணுறது, காலை தூக்குறது, கையை தூக்குறது, தனித்தனியாக ஸ்கில்லை கற்றுக்கிட்டு நீங்கள் வந்து லாங் ஜம்ப் பழகும்போது உங்களுக்கான என்ன மிஸ்டேக்குங்கிறத அதை மட்டும் தனியாக உங்களால் செய்ய முடியும். ரன்னிங் வந்து நம்ம நார்மல் ஜம்ப் பண்ணும்போது ஈஸியாக அதை வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் வந்து அந்த பொசிஷனை ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து பண்ணி காமிக்கிறேன். ஓகே, பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் பண்ணணும். ஓகேங்களா? நார்மலாக வரேன். ஓகேங்களா? நார்மலாக வரேன். ஷார்ட் அப்ரோச். ஓகேவா? சின்ன சின்ன ஸ்டெப்பு நம்ம டேக் ஆஃப் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு டேக் ஆஃப்லேயே எடுத்து நம்ம வந்துடும். இப்போ மூணு டைம் டேக் ஆஃப் எடுத்து எடுத்து நம்ம லேண்டிங் ஆகிருக்கும் சின்ன சின்ன ஸ்டெப்லேயே. ஓகேவா? அப்போ நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போகிறீங்க. ஓகேவா? ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஓகே, கை யூஸ் பண்ணும். ஆ okay, ready? Okay, very good. நான் கை யூஸ் பண்ணுறது மறந்து மறந்து போயிருங்க பாருங்க. Okay okay, very good. Okay, very good. Okay, ready?
ஒன்றுமே இல்லை.
ஓகே ஓகே வேணும் போதும். ஓகே, டெலிமார்க்னா லஞ்சஸ் பொசிஷன். ஓகேவா? லஞ்சஸ் பொசிஷன் நம்ம கற்றுக்கும் போது நம்ம இதில் நம்ம என்ன கற்றுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஓகே டெமோ பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் சொல்கிறேன். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இந்த அடியில் மட்டும் எடுத்துருங்க. அப்படியே அடியில் எடுத்துட்டு இது மட்டும் ஷார்ட் ஸ்டெப்பில் தான் நம்ம வரணும். ஓகே, நார்மலாக வரோம். ஓகேவா? இந்த பொசிஷனில் வந்து லேண்ட் ஆகணும். ஓகேவா? இந்த பொசிஷனில் இருக்கும்போது கொஞ்சம் க்ளோஸாக இருந்துக்கோங்க வீடியோ. இந்த பொசிஷனில் இருக்கும்போது எல் பொசிஷனில் வந்து கால் இருக்கணும். ஓகேவா? கை வந்து மேலே இருக்கணும், இந்த லெக் வந்து நல்லா ஃப்ரண்டில் இருக்கணும், ஹிப்பு ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கணும். ஓகேவா? இந்த பொசிஷனில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஹிப்பு பாடி வந்து ஃப்ரண்டில் போகணும்னா கீழே விழுந்துருவீங்க. ஓகேவா? பாடி ஹிப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சா நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ஹிப்பை ஸ்ட்ரைட்டாக வச்சா ட்ராவல் ஆக முடியும். ஓகேவா? காலு க்ளோஸாக இருக்கக்கூடாது. இதில் என்ன மிஸ்டேக் வரும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜம்ப் பண்ணும்போது காலை வந்து இந்த ஹீலும் இந்த நீயும் சேமாக இருக்கக்கூடாது. ஓகே, கால் வந்து ஃப்ரண்டில் தான் இப்படி தான் இருக்கணும். ஓகேவா? இந்த அளவுக்கு கேப் இருக்கணும், ரொம்ப இப்படி இருக்கக்கூடாது. ஓகேவா? இந்த அளவுக்கு இருக்கலாம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கண்ட்ரோல் இல்லாமல் கீழே விழுந்துருவீங்க. இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா ஏன் இந்த அளவுக்கு வருதுன்னா உங்களால் ஒழுங்காக காலை தூக்க முடியாதுன்னு தான் இந்த பொசிஷன் வருவீங்க. இந்த பொசிஷன் இருந்தீங்கன்னா இப்படி முட்டி போட்டு கீழே விழுந்துருவீங்க. ஓகேவா? ஓகே, ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? ரெடி. ஓகே, இப்போ இவர் என்ன தப்பு பண்ணுறாருன்னா நீயும் டோவும் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, அதனால தான் இப்போ ஸ்லிப்பாகி கீழே விழுவுறாரு. ஓகேவா? ஹிப்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இருந்தால் தான் நம்ம கண்ட்ரோலாக நிற்க முடியும். ஓகேவா? ரெடி. லேண்டிங்க அப்படியே இரு. Okay, very good. ஓகேவா? கொஞ்சம் கேப் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பெட்டரான கால் கொஞ்சம் ஃப்ரண்டில் வரணும். ஓகேவா? Okay, very good. Ready. Okay, very good, super. Okay, very good. Ready. Okay, very good, super. Okay, இப்போ வந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா இதே இந்த பொசிஷன் ஈஸியாக பண்ணிட்டீங்க. அடுத்து பிளாட்ஃபார்ம் இல்லாமல் நார்மலாக டெலிமார்க் ஜம்ப் மட்டும் பண்ண போகிறோம். ஓகேவா? இது தேர்ட் ஸ்டெப்பு. ஓகேவா? போர்டு எடுத்துருவோண்ணே. ரெடியா? அடுத்து டெலிமார்க் ஜம்ப்பு நார்மலாக போர்டு இல்லாமல் பண்ணி காமிக்கிறேன். அடுத்து நீங்கள் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இதுவும் ஃபைவ் டு சிக்ஸ் ஸ்டெப்பு தான். ரொம்ப ரொம்ப லாங்லேருந்து வரக்கூடாது. ஓகேவா? நார்மலாக ரொம்ப ஓவர் ஸ்பீடாகவும் வரக்கூடாது. ஓரளவுக்கு ரிதமாக நம்ம லஞ்சஸ் பொசிஷன் தான் பண்ண போகிறோம். ஓகே, ஓவர் ஸ்பீடாக போனோம்னா ட்ராவல் பண்ணுறது விஷயம் இல்லை. ஓகேவா? ஏரில் பொறுமையாக போய் நம்ம லேண்ட் ஆகணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணால் ஓரளவுக்கு ரிதமாக போனாலே போதும். ஓகேவா? ரிதமாக ஏரில் காற்றுல பொறுமையாக லேண்ட் ஆகி கீழே உட்காரோம். ஓகேவா? நார்மலாக வரோம்.
ஓகேவா? சேம் அதே தான். ஓகேவா? ஃபஸ்ட்டு பிளாட்ஃபாரத்தை கொஞ்சம் நம்ம பழகிறதுக்காக மேலேருந்து கற்றுக்கிட்டோம். இப்போ வந்து ஃப்ளாட்டாகவே பண்ணுறோம். ஓகேவா? Ready? First improve the short approach, improve the take off position. ரெண்டாவது டெலிமார்க் ஜம்ப்பு பிளாட்ஃபாரத்தில் பண்ணியிருக்கோம். மூணாவது வெறும் டெலிமார்க் ஜம்ப் மட்டும் பண்ணியிருக்கோம். ஓகேவா? நாலாவது soil technique of a platform. Soil technique அப்படின்னா பார்த்தீங்கன்னா காற்றுல நம்ம வந்து பறந்து பாடி உடம்பு நல்லா சாய்ச்சி வரணும். ஓகேவா? இது சேம் தான் பிளாட்ஃபார்ம் வச்சு பழக போகிறோம். ஓகேவா? ரெடி? பிளாட்ஃபார்ம் மட்டும் எடுத்து வைங்க அப்படியே. ஓகே ஓகே டெலிமார்க் ஜம்ப் எப்படின்னு உங்களுக்கு கற்றுக்கிட்டீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? அது எதுக்கு யூஸ் பண்ணுறோங்கிறது ஒரு நாலேஜ் இருக்கா? நார்மலாக இதுவரையும் ஜம்ப் பண்ணதை விட இப்போ கொஞ்சம் பெட்டரான ஒரு ஒரு இது ஐடியா ஒன்று கிடைக்கும். ஓகேவா? இது ரெகுலராக நீங்கள் ட்ரை பண்ணும்போது லாங் ஜம்ப்பு ஈஸியாக வந்துடும். ஓகேவா? அடுத்து சாயில் டெக்னிக் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஃபோர்த்து ஸ்டெப்பு. ஓகேவா? ஸோ ஓகே, டெமோ பார்க்குறேன். Okay, ready? ஓகேவா? இல்லை கீழே உழுவலாம் வேணாம், பாடி சாய்ச்சா போதும். ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் கீழே விழுந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாஞ்சு நின்றாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, ஆனால் இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்கக்கூடாது.
நீ அப்படின்னா ஏமாந்துருந்த பாத்தியா? ஒரே இது
நோட் பண்ணுங்க. கீழே அப்படியே காலை ஸ்ட்ரைட்டாக வச்சு அப்படியே லேண்ட் ஆகக்கூடாது. பாடி நல்லா என்ன ஆகி கீழே நீ ஃப்ரண்டில் வந்துடணும். ஓகேவா? நின்றுக்கிட்டே இப்படி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? எனக்கு பாடி நல்லா சாய்க்கணும். Okay, very good, super. Okay, very good. Okay, இந்த டெக்னிக் நம்ம எதுக்கு ஃபாலோ பண்ணுறோம், பாடியை எதுக்கு நம்ம எதுக்கு இப்போ பாடி பெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாடி ஸ்ட்ரைட்டாக வச்சா அது காற்றுக்குள்ளே நேராக போக முடியுமா? போக முடியாதுல்ல. ஓகேவா? சேம் அதே தான், பாடியை நல்லா பெண்ட் பண்ணிங்கன்னா காற்றை நம்ம கிழிச்சு நல்லா உள்ளே போக முடியும். அதுக்கு தான் பாடியை வந்து நல்லா பெண்ட் பண்ண சொல்கிறோம். ஓகேவா? இந்த படகுலலாம் என்ன துணி துணி கட்டியிருப்பாங்களா ஸ்க்ரீன் மாதிரி, காற்று தானே உள்ளே தள்ளிட்டு போகுது. ஸ்க்ரீன் தான் சும்மா கட்டி தான் விட்டுருப்பாங்க சப்போர்ட்டுக்கு. ஓகேவா? காற்று தான் உள்ளே போயிட்டு படகை தள்ளிட்டு போகுது. அதே சேம் கான்செப்ட் தான் இதுவும். ஓகேவா? நம்ம பாடியை நல்லா இப்படி பண்ணிங்கன்னா உங்கள் காற்று வந்து கீழே போது நம்ம காற்றை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போக முடியும். ஸ்ட்ரைட்டாக இருந்தீங்கன்னா சின்ன ஸ்டெப்பு தான் பார்ப்பீங்க, நம்ம இதுக்கு காற்றுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு பார்ப்பீங்க, விஷயம் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ட்ரை பண்ணும்போது அதில் நீங்கள் ஃபீல் பண்ணி தெரிஞ்சுக்குவீங்க. ஓகேவா? மொத்தம் இதே வந்து அஞ்சாவது ஸ்டெப்பு வெறும் சாயில் டெக்னிக் மட்டும் பண்ணுறோம். இப்போ பிளாட்ஃபார்ம் இல்லாமல் சாயில் டெக்னிக் மட்டும் பண்ணுறோம். ஓகேவா? இப்படி பார்க்கலாமா? போர்டு எடுத்துருங்க. ஓகே, சேம் அதே தான் ஃபைவ் டு செவன் ஸ்டெப். ஓகேவா?
நார்மலாக வரோம். ஓகேவா? சேம் அதே தான். ஓகேவா? இப்போ என்ன பண்ணால் நம்ம சாயில் டெக்னிக். ஓகேவா? வெறும் சாயில் ஜம்ப் மட்டும். ஓகேவா? ரெடி? நாலு பேர் மட்டும் போய் ட்ரை பண்ணி பாருங்க.
நீயே பார்க்க அவங்கள பார்க்காத அடுத்து
இன்னும் கொஞ்சம் ஏரில் நம்ம வந்து ஏரில் ஏர்லனா காற்றுல பறந்து பொறுமையாக லேண்ட் ஆகணும். அதுக்கு தகுந்த மாதிரி பாடியை வளைக்கணும். அதே பார்த்திங்கன்னா அது வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து நம்ம போய் லேண்ட் ஆகணும். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு one thirty one ninety degree land ஆனோம்னா உங்களுக்கு வந்து ஜம்ப் கிடைக்காது. ஓகேவா? இந்த இந்த ட்ராவல் பண்ணும்போது கரெக்டாக ஒன் எயிட்டி டிகிரி வரணும். அந்தளவுக்கு ட்ராவல் பண்ணணும். ஓகேவா? Ready? Okay, very good. Okay, very good. Okay, better, super. ஓகேவா? மொத்தம் அஞ்சு ஸ்டெப் பார்த்துருப்போம். லாஸ்ட் ஸ்டெப்பில் மட்டும் ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து நம்ம லேண்ட் ஆகணும். ஓகேவா? நம்ம நார்மலாக லேண்ட் ஆகிறதுக்கு நீயே ஒன் எயிட்டி டிகிரி போட்டுக்கக்கூடாது. உன்னோட பாடி வந்து ஒன் எயிட்டி டிகிரியில் இப்படி போயிட்டு கீழே லேண்ட் ஆகணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம காலை ஃப்ரண்ட் லெக் ரெண்டு லெக்கையும் நல்லா ஃப்ரண்டில் கொண்டு வந்தால் தான் ஒன் எயிட்டி டிகிரிக்கு வர முடியும். ஓகேங்களா? அடுத்து ஆறாவது ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா ஃபுல் அப்ரோச். இப்போ நம்ம ஃபஸ்ட்லேருந்து என்ன பண்ணியிருக்கோம், என்னென்ன அஞ்சு ஸ்டெப் பார்த்துருக்கோமா, ஆறாவது ஸ்டெப்பு எல்லாம் சேர்த்து இப்போ அப்ரோச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ என்னென்ன டெக்னிக் பண்ணி பார்த்துருக்கோம், ஒரு அஞ்சு ஸ்டெப்பு, அஞ்சு ஸ்டெப்பே சேர்த்து ஆறாவது ஸ்டெப்பு ஃபுல் அப்ரோச். ஓகேங்களா? ஃபுல் அப்ரோச் யார் பண்ணுறீங்க? ரொம்ப லாங்லேருந்து வரக்கூடாது. செவன் செவன் மீட்டருக்கு டு எயிட் மீட்டர். ஓகேவா? ரொம்ப லாங்லேருந்து வேணாம், ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ரெடி? நாலு பேர் நார்மல் ஜம்ப் டேக் ஆஃப் போலேருந்து எடுக்கிறீங்க. ஓகேவா? Okay, very good. Okay, very good. Okay, good. Okay, super. இந்த டெக்னிக்கலாக கற்றுக்கும் போது நம்ம எப்பயுமே அந்த என்ன மிஸ்டேக் பண்ணுறோம்னா டிஸ்டன்ஸை கவர் பண்ண வேணாம். ஓகே, மொத்தம் ஒரு ஆறு ஸ்டெப்பு கற்றுருக்கோம். டிஸ்டன்ஸை கவர் பண்ண வேணாம். ஈஸியாக ஸ்கில்லை மட்டும் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா லாங் ஜம்ப் ஈஸியாக வந்துடும். ஓகேங்களா? இந்த ஸ்கில்லை கற்றுக்கிட்டா தான் உங்களுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், லாங் ஜம்பில் என்ன மிஸ்டேக்கோ அது கோச் வந்து சொல்லும்போது உங்களால் மாற்ற முடியும். நீங்கள் போய் அங்கே போய் நீங்கள் ட்ராக்கில் நிற்கும்போது நீங்கள் வரும்போது கையை தூக்கணுங்கிற மைண்ட் செட்டே உங்களுக்கு இருக்காது. நீங்கள் டேரெக்டாக அது பழகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஜம்ப் பண்ணாலே கை மேலே வந்துடும். ஓகேவா? ரன்னிங் ஓடும்போது டோலை தானே ஓடுறீங்க. அது எத்தனை நாள் வந்தீங்க? ஃபஸ்ட் நான் நார்மலாக வரும்போது ஃப்ளாட்டாக தானே ஓடிட்டு இருந்தீங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக டோலை வருதா? அதே மாதிரி சேம் இதே தான் நீங்கள் ஜம்ப் பண்ணும்போது எப்போயுமே கை மேலே வந்துடும். ப்ராக்டிக்ஸை ரெகுலராக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இது இந்த ஸ்கில்லை வந்து ரெகுலராக நீங்கள் பண்ணிகிட்டே இருந்தபோது தான் ஃபவுல் இல்லாமல் நீங்கள் வந்து ஈஸியாக லாங் ஜம்ப் வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, நம்மளுக்கு நாலரை மீட்டர் தானே, இன்னும் எட்டு மீட்ரு ஏழு மீட்டர்லாம் ஒன்றும் ரொம்ப கஷ்டமானதெல்லாம் இல்லை. ஓகே, நாலரை மீட்டர் ஈஸியாக ஸ்கில்லை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்கள் ஈஸியாக டெவலப் ஆகி போயிடலாம். ஓகேங்களா? So okay, part two video வந்து அடுத்த வீடியோ வரும். ஓகேங்களா? அடுத்து வந்து ரன்வே வந்து எப்படி ஓடி நம்ம டேக் ஆஃப் ஃபவுல் இல்லாமல் வந்து கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, நன்றி.